சீனி அவரைக்காய் வாங்கினீங்கன்னா எப்பயும் ஒரே மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு தடவை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். எப்போல்லாம் தேவைப்படுமோ அப்போல்லாம் நம்ம கொஞ்சம் வறுத்து சாப்பிட்டுக்கலாம். இது வந்து நம்ம வேக வச்சு காய வச்சா போதும். இப்போ நீங்கள் வந்து நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ நம்ம வந்து கொஞ்சம் நிறையவே சீனி அவரைக்காய் வாங்கியிருக்கோம். இதில் வந்து பாதியை நான் பொரியலுக்கு எடுத்து வச்சுட்டு பாதியை தான் இப்போ வேக வைக்க எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். பொரியலுக்கு கொஞ்சம் பிஞ்சியாக எடுத்து வச்சிடலாம். இது வந்து வறுக்கிறதுக்கு காய வைக்க நம்ம வந்து கொஞ்சம் முத்தலாக இருந்தாலும் பரவாயில்ல, கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுனாலும் அதை எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் வந்து வேக வச்சுருங்க. கொஞ்சமாக தண்ணி உப்பு போட்டு குக்கரில் மூடி போட்டு ஒரு மூணு விசில் வச்சா போதும். வெந்து வந்ததும் இப்போ நம்ம வந்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அந்த சீனி அவரைக்காவை மட்டும் ஒரு தட்டில் எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து நம்ம நல்லா வெயில் அடிக்கும்போது காய வச்சோம்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாளே காஞ்சி வந்துடும். பாருங்கள், மொதல் நாள் இப்படி தான் காஞ்சிருந்தது. ஒரு ரெண்டு நாள் கழித்து நல்லாவே காஞ்சி வந்துடும். வெயிலில் நல்லா வச்சாலே போதும். நல்லா காஞ்சி வந்தோன்னா நம்ம ஒரு பாக்ஸில் போட்டு நல்லா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். பருப்பு குழம்புலாம் வைக்கும்போது இதை நம்ம வறுத்து சாப்பிட்டோன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். நம்ம கடையில் போய் வாங்கினோன்னா அதெல்லாம் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்காது, கொஞ்சம் ஒரு மாதிரி கசந்துட்டு அப்படி இருக்கும். நம்ம வீட்டிலே செய்யும்போது நமக்கு ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரி செய்யுங்க. இது செய்கிறது ரொம்பவே ஈஸி. நம்ம வாங்கிட்டு வந்துட்டு அதை நல்லா கழுவி க்ளீன் பண்ணி குக்கரில் வேக வச்சு அப்படியே வெயிலில் மூணு நாள் காய வச்சு எடுத்தாலே போதும். இப்போ பாருங்கள், நான் இதை நல்லா காஞ்சி வந்ததும் வறுத்துட்டேன். பருப்பு குழம்பு சைடிஷாக வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு சொல்லுங்கள்.